செந்தமிழ்தான் எங்கள் உயிர். நியூ ஜெர்சி தமிழ் பேரவை பேரவை.
நமது சிறப்பு விருந்தினர்களாக வட அமெரிக்க தமிழ் பேரவையின் வாழ்நாள் உறுப்பினர்களும் முன்னாள் தலைவர்களுமான இரண்டு பெரியவர்கள் வந்திருக்கிறார்கள். வாங்க சார். திரு சுந்தர் குப்புசாமி அவர்கள், திரு சாக்ரடீஸ் அவர்கள். அவர்களுக்கு சிறப்பு செய்ய நமது நிறுவனர் Sasikumar and fight and coordinator since. நமது வட அமெரிக்க தய தமிழ் பேரவையின் இந்த ஆண்டு செயலாளரான கபிலன் அவர்கள் சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடன் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் நியூ ஜெர்சி தமிழ் பேரவையின் வாழ்நாள் உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் நியூ ஜெர்சி தமிழ் பேரவையின் சார்பாக எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த வருடம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நியூ ஜெர்சியில் வந்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் ஆண்டு விழா வந்து நடக்கும். இங்கே நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. இந்த தடவை வந்து நியூ ஜெர்சி தமிழ் பேரவையும் வட அமெரிக்க தமிழ்ச் சங்கமும் சேர்ந்து இணைந்து வந்து நம்மளோட இந்த விழா வந்து சிறப்பாக நடைபெற உங்களோட எல்லோருடையும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. இங்கு நம்முடன் இன்று இணைந்திருக்கும் திரு சுந்தர் குப்புசாமி மற்றும் மிஸ்டர் சாக்ரடீஸ் ஐயா இரண்டு பேரும் வாழ்நாள் உறுப்பினர் இந்த வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை முன்னாள் தலைவர்கள். அவர்களோட இதில் வந்து நானும் இப்போ வந்து வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையில் வந்து செயலாளராக இருக்கிறேன். ஸோ அவங்க நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருந்து இந்த சிறப்பித்து கொடுத்ததுக்கு அவருக்கு உங்களின் சார்பாகவும் நிர்வாக குழுவின் சார்பாகவும் செயற்குழு சார்பாகவும் பொதுக்குழு சார்பாகவும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நியூஜெர்சி தமிழ் பேரவை தொடங்கி ஆறு ஆண்டுகள் கடந்து ஏழாவது ஆண்டில் நாம் இருக்கிறோம். இந்த ஏழு ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை, அதாவது வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையினுடைய பேரவை தமிழ் விழாவினை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை நாம் பெற்றிருக்கிறோம். அடுத்த ஆண்டு இந்த விழா நியூஜெர்சியிலே நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டுமே நியூஜெர்சியிலிருந்து பெருமளவிலே இந்த விழாவிலே பல்வேறு போட்டிகளுக்காக நம்முடைய குழந்தைகள் பங்கேற்கிறார்கள். தமிழ் தேனி, குரல் தேனி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று கொண்டே இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த போட்டிகள் அனைத்துமே நியூஜெர்சியிலே நடைபெறக்கூடிய ஒரு வாய்ப்பு.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நிகழ்ச்சிகள், மொழி சார்ந்த நிகழ்ச்சிகள் அனைத்துமே இங்கே நடைபெற இருக்கிறது. இந்த அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்பது மட்டுமில்லாமல் உங்களை தன்னார்வலராகவும் இந்த நேரத்தில் இணைத்து எங்களுடன் பணியாற்ற அன்புடன் அழைக்கிறோம். நீங்கள் அனைவரும் எங்களுடன் இணைய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். இந்த தருணத்திலே கடந்த பேரவை தலைவராக இருந்த சுந்தர் குப்புசாமி ஐயா அவர்களும் சாக்ரடீஸ் ஐயா அவர்களும் இந்த நேரத்திலே நம்முடன் இணைந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அவர்களுடைய வாழ்த்துகளுடன் மற்றும் பலரினுடைய வாழ்த்துக்களுடன் நியூஜெர்சி பேரவை விழா சிறப்பாக நடைபெறும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அனைவருக்கும் நன்றி. ஐயா அவர்களுக்கு சில வார்த்தைகள்.
இனிமை தமிழ் மொழி எமது, நமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. தமிழின் பெயரால் வட அமெரிக்காவில் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அந்த முப்பத்தி ஒன்பதாவது தமிழ் விழா இங்கே நியூஜெர்சியில் நியூஜெர்சி தமிழ் பேரவை எடுத்து நடத்தப் போகுது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை விழாக்கள் எல்லாமே ஒரு கோலாகலமாக நடக்குது. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது நியூ ஜெர்சியில் நடக்குதுன்னு சொன்னால் சொல்லவே வேண்டியதில்லை. எப்பவுமே வெற்றிகரமான விழாவாக இருக்கும், எப்பவுமே அரங்கம் நிறைந்த விழாவாக இருக்கும். பேரவை வந்து பற்பல நல்ல செயல்பாடுகள் செஞ்சிட்ருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் உலகத்தமிழ் மாநாடு தமிழ்நாட்டில் சிறப்பாக, தமிழ்நாடு உலகம் முழுவதும் நடக்கிற உலகத்தமிழ் மாநாட்டையும் பேரவை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது சிக்காகோவில் எடுத்து செஞ்சோம். அது உலகத்தமிழ் மாநாடுகள்லேயே மிகச்சிறப்பான மாநாடுன்னு சொல்லி அவங்க கூட எல்லாருமே சொன்னாங்க, பாராட்டினாங்க. நீங்கள் இப்போ இந்த மாநாடு வந்து தமிழ் மாநாடு, நீங்கள் தான் வந்து உங்கள் குடும்ப விழா, நியூஜெர்சி தமிழ் பேரவையுடைய குடும்ப விழா. அமெரிக்க தமிழர்கள் எல்லாரும் இணைஞ்சு தான் செயல்படுறோம் எல்லாரும். ஆனால் இந்த குடும்ப விழாவை நீங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்யணும். ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுத்து இந்த விழாவை பங்கேற்று எந்தெந்த விதத்தில் சிறப்பாக செயல்பட முடியும், எந்தெந்த விதத்தில் இந்த விழாவுக்கு மெருகேற்ற முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செயல்படணும். இந்த விழாவில் எல்லா நிகழ்ச்சிகளும் இருக்கும். உங்களோட அபிமான நிகழ்ச்சிகள், அபிமான நட்சத்திரங்கள், சிறப்பு பேச்சாளர்கள், பட்டிமன்றம், கவியரங்கம், குழந்தைகளுக்கான நிகழ்ச்சி, போட்டிகள், குழந்தைகளுக்கான போட்டிகள், ஏராளமான போட்டிகள், தொழில் முனைவோர் மாநாடு அப்படின்னு நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கும். இது ஒரு கோலாகலமான விழா. நம்ம ஊர் திருவிழா மாதிரி தான் வச்சுங்களேன். அந்த விழாவுக்கு உங்கள் அனைவருடைய ஆதரவு மிக மிக தேவை. உங்கள் அனைவருடைய ஆதரவுடன் இந்த நிகழ்ச்சியை நியூஜெர்சி தமிழ் பேரவை மிகச்சிறப்பாக எடுத்து நடத்தும் ஒரு ஒரு மைல்கல்லாக இந்த நிகழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை. வாய்ப்புக்கு நன்றி, வாழ்த்துகள்.
ஐயா சாக்ரடீஸ் ஐயா, நான் ஒரு விஷயம் சொல்லணும். நான் ஃபஸ்ட்டு அமெரிக்காவில் வந்து முதல் முதலாக ஹெச் ஒன்ல வந்தப்போ இவங்க தான் தலைவர்கள், இளைஞர்களாக இருந்து பேரவையை நடத்தினாங்க. நிறைய நிகழ்ச்சிகளை நான் பார்த்துருக்கேன், ஒரு தன்னார்வலாக இருந்து பார்த்துருக்கேன். அப்படி பல பணிகளை செய்தவர் ஐயா சாக்ரடீஸ். அவருடன் நம்முடைய இங்கே இருக்கிறது நமக்கு மகிழ்ச்சி. ஒரு சில வார்த்தைகள் ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் இதுக்கு முன்னாண்ட பேரவை விழாவுக்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நியூ ஜெர்சியில் தொண்ணூற்றி நாலு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்தது. ரெண்டாயிரத்தி மூணில் மிகவும் சிறப்பான ஒரு நாடகம் நடந்தது, நந்தன் கதைன்னு. நீங்கள் எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அதுபோல் இந்த வருஷமும் ரொம்ப பிரம்மாண்டமான அருமையான நிகழ்ச்சி ஒன்றை நடத்துவோம். நீங்கள் எல்லாரும் வந்து ஆதரவு தந்து நிறைய உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், அமெரிக்கா பூரா இருக்கிற நண்பர்களையெல்லாம் வர சொல்லி இந்த விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஒரு தொழில் முனைவோர் மாநாடு நியூ ஜெர்சியில் மட்டுமே நடத்தாமல் இந்த முறை முதல் முறையாக நாம் நியூ ஜெர்சி தமிழ் பேரவையும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையும் இணைந்து கோவையிலே ஒரு தொழில் முனைவோர் மாநாடு நடத்த போகிறோம். அதை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற சின்னசாமி மற்றும் சாந்தி அவர்கள் இருவரும் அந்த தொழில் முனைவோர் மாநாட்டை பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
ஆமாங்க, அடுத்த வருஷம் வந்து ஜூலை ரெண்டு நல்லா நோட் பண்ணிங்க. ரெண்டாம் தேதி வந்து தொழில் முனைவோர் மாநாடு பெட்னாவில் வந்து ஒரு ஒரு நாள் நிகழ்ச்சி நடக்க நடக்குது. அதே மாதிரி ஜனவரி செவன்டீன்த் யாரெல்லாம் கோயம்புத்தூர் வரீங்களோ கண்டிப்பாக வாங்க. எல்லா உலகத்தோ உலகத்திலிருந்து நிறையா தொழில் முனைவோர்கள் வந்து வருவாங்க. ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் நிறையா இன்வைட் பண்ணுறோம். நிறைய பேனல்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். அந்த விரைவை அந்த முழு விவரங்கள் கூடிய விரைவில் உங்களுக்கு அனைவருக்கும் அனுப்பப்படும். அனைவரும் வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி எல்லாருக்கும். நம்ம இசை நிகழ்ச்சிக்கு திருப்பி போயிடலாமா? Let's go. வாங்க. சாரி, ஒரு நிமிஷம்.
நான் தொழில் நான் சாந்தி தங்கராஜ் பேசுகிறேங்க. திரும்பவும் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன், நீங்கள் சப்போஸ் மறந்துருந்தீங்கன்னா. தொழில் முனைவோர் மாநாடு வந்து ஒரு நாள் நிகழ்ச்சி வந்து நியூ ஜெர்சியில் நடக்கும். அது பேரவையினுடைய நிகழ்ச்சியை ஒட்டி வர்ற மாதிரி ஜூலை அந்த ரெண்டு மூன்று நான்கு அந்த ஜூலை ஃபோர்த்து வீக்கெண்டில் வந்து நம்ம இங்கே நியூ ஜெர்சியில் நடத்துகிறோம். இது அதே மாதிரி வந்து நம்ம இன்டர்நேஷ்னலாகவும் நம்ம நடத்துவோம். அது இந்த முறை வந்து கோவையில் வந்து இந்த நிகழ்ச்சி நடத்துறதுக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஜனவரி செவன்டீன்த் வந்து டேட்டு. இங்கே கோவை மக்கள் நிறைய பேர் இருப்பீங்கன்னு தெரியும். கோவையிலிருந்து கோவை மக்கள் மாத்திரம் இல்லாமல் நியூ ஜெர்சி மற்றும் அமெரிக்கா முழுமையிலும் உள்ள ஜனங்க மக்கள் அனைவரும் கோவை நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதில் சிறப்பு அம்சமாக வந்து வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட்ஸ் வருவாங்க, இன்னோவேட்டர்ஸ் வருவாங்க, அப்புறம் இன்வெஸ்டர்ஸ், அப்புறம் நிறைய பேனல்ஸ் எல்லாம் நிறைய நடக்கும். அது வந்து நம்ம யூஸ்வலாக வந்து நம்ம டெக்னிக்கல் ஆண்டர்ப்ரனியூர்ஸ் ஃபாரம்னு சொன்னாலும் கோவையை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாகவும், அதாவது ஐடி பேஸ்ட் கம்பெனிஸ் நிறையா இருக்குது. அதே நேரம் வந்து மற்ற தொழில்துறையை சார்ந்த கம்பெனிஸ் அதுவும் நிறையா இருக்குது. அதனால் இந்த நிகழ்ச்சி வந்து டெக்னிக்கல் ஆண்டர்ப்ரனியூர்ஸ் மாத்திரம் இல்லாமல் மற்ற தொழில்துறையை சார்ந்த நிகழ்ச்சிகள் கம்பெனிஸுக்கும் நம்ம வந்து ஆதரவாக இருக்கோம் அப்படின்றதில் வந்து நான் உறுதியாக சொல்கிறேன். எல்லாரையும் வந்து கோவையில் ஜனவரி பதினேழாம் தேதி சந்திப்போம். இதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் தன்னார்வலராக வேலை செய்யணும், கோவைக்கு என்னால் வர முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா new jersey tamil peravai dot at Gmail dot com அந்த மின்னஞ்சலுக்கு வந்து ஒரு இமெயில் அனுப்புங்க. நாங்கள் வந்து உங்ககிட்ட பேசிட்டு எங்கள் குழுவில் சேர்த்துக்கிறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். நன்றி.
நன்றிங்க எல்லாருக்கும். முக்கியமாக நேரம் டிலே ஆயிடுச்சு. ஸோ எங்களோட துணை ஒருங்கிணைப்பாளர்கள் செந்தில் வாசன், கருப்பையா, உதய் அவங்களும் வந்து எல்லாரும் சேர்ந்து தான் இங்கே வந்து இந்த விழாவை வந்து ஒருங்கிணைத்து செயல்பட போகிறாங்க சசிகுமாரனுடைய தலைமையில். உங்கள் எல்லாரையும் மீண்டும் நியூ ஜெர்சி தமிழ் பேரவை, வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை இரண்டும் சேர்ந்து உங்களுடைய அன்புடன் அழைக்கிறோம். உங்களோட உதவியும் உங்களுடைய ஒத்துழைப்பும் எல்லாம் நமக்கு தேவை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Thank you. Give them again one round of applause. I think it's a lot of effort. இதெல்லாம் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறது, இத்தனை பேர்த்த ஆஹ், இது பண்ணுறது, அதுவும் எஸ்பெஷலி tamil மக்கள்லாம் ஒரு இடத்துல கூடியிருக்கோம். So again thanks to New Jersey Tamil Peravai.
வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் tamil விழா ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று அம்மாநிலத்தில் உள்ள மக்களை ஒன்றிணைக்கிறது. பேரவையின் முப்பத்து ஒன்பதாவது tamil விழா அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு நடைபெறும் மாநிலம் பூங்கா மாநிலமான நியூ ஜெர்சி. நியூ ஜெர்சியில் கடந்த ஏழு ஆண்டுகளாக தமிழால் தமிழராய் ஒன்றிணைவோம் என்ற முழக்கத்துடன் செயல்பட்டு வரும் நியூ ஜெர்சி தமிழ் பேரவையும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையும் இணைந்து ஒரு தனித்துவமான விழாவாக பேரவை விழா நியூ ஜெர்சியில் நடைபெற உள்ளது. அழகான கடற்கரைகள், உயர்ந்து நிற்கும் நியூயார்க் கட்டிடங்கள், முதன்மையான பல்கலைக்கழகங்கள், அமெரிக்காவின் விடுதலையை பறைசாற்றும் சுதந்திர தேவி சிலை என அமெரிக்காவின் மிக முக்கியமான மாநிலத்தில் நடைபெற உள்ள பேரவை விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். தமிழால் தமிழராய் நியூஜெர்சியில் ஒன்றிணைவோம், வாருங்கள்.
மொழிதான் எங்கள் உயிர், செந்தமிழ்தான் எங்கள் உயிர்.